ரோஜா ரோஜா பாடல் மூலம் கடந்த சில நாட்களாக சமூக வலைத்தளங்களில் நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்துட்டு வராரு பாடகர் சத்யன் மகாலிங்கம். இவர் 26 வருஷங்களுக்கு முன்னாடி காதலர் தினம் படத்தில் இடம்பெற்ற ரோஜா ரோஜா பாடலை ஒரு நிகழ்ச்சியில் பாடியிருக்கிறாரு. அப்போ அவர் பாடிய வீடியோ காட்சி கடந்த சில நாட்களாக Social Media வில் ட்ரெண்டிங்கில் இருக்கு. 20 வயசுல அந்த மெலடி பாடலை ரொம்ப அழகாக பாடியிருக்கிறாரு. முக்கியமாக சத்யன் பாடிய கலக்கப்போவது யாரு, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், சில் சில் மழையே, அட பாசு பாசு, குட்டி புலி கூட்டம், கனவிலே கனவிலே, தீயே தீயே, குப்பத்து ராஜாக்கள், இந்த பாடெல்லாம் ரொம்ப பிரபலமாக இருந்தாலும் சத்யனுக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கல. திறமையான பாடகராக இருந்தாலும் தொடர்ச்சியான வாய்ப்புகள் இல்லாதால குறைவான எண்ணிக்கையிலே பாடல்களை பாடியிருந்தார். இந்நிலையில சத்யனுக்கு இன்ப அதிர்ச்சியா அவர் பாடிய ரோஜா ரோஜா பாடல் 26 வருஷத்துக்கு அப்புறம் வைரல் ஆயிருக்கு. இதை வந்து அவரை மறுபடியும் சினிமா உலகத்துக்கு கொண்டு போகுமான்ட்டு நம்பிட்டு இருக்காங்க நிறைய பேர். இதுக்கு ரசிகர்களுக்கு நன்றியை தெரிவிச்சிருக்கிறாரு சத்யம். ஒரே ராத்திரியில நிறைய பேர் ஃபேமஸ் ஆகுறாங்க, அதே போலதான் இது. இதனால் அவருக்கு மீண்டும் வாய்ப்புகள் கிடைக்குமா பார்ப்போம்.